Hi guys, welcome to Trending Focus. இந்த வீடியோ முழுக்க மொரட்டு பீஸு தான் பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது மம்மி தான் செல்லக்குட்டி. செல்லக்குட்டி ரீசெண்டாக ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு செம்ம சூப்பராக வந்துருந்துச்சு. அடடா ஒன்றும் காட்டலையே அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் ஏங்கி போயிருந்தாங்க. ஆமாங்க, லிப்பு மட்டும்தான் செம்ம சூப்பராக தெரியுது, கையை தூக்கும்போது லைட்டாக அக்கிள் தெரியுது, ஆனால் தொப்புள் தெரியல அப்படின்னு வருத்தப்பட்ட ரசிகர்களுக்காகவே இந்த கிளிப்பிங்கை தேடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆமாங்க, மேக்கப் பண்ணி முடிச்சுட்டு சைடு வீல பார்க்கும்போது மேங்கே மட்டும் தெரியுதுன்னு பார்த்தா அப்படி விலகும் போது அழகான அந்த தொப்புள் தரிசனமும் நம்ம ரசிகர்களுக்கு கிடச்சிருக்கு நண்பர்களே. அடுத்து இதே ஃபங்க்ஷனுக்கு நம்ம Aishwarya Rajesh கும்முன்னு இந்த ரெட் கலர் ட்ரெஸ்ஸில் வந்திருந்தாங்க. நிற்கும் போது ஒன்றும் தெரியல, உட்காரும் போது ஒரு மேங்கோவே சும்மா சூப்பராக ரசிகர்களுக்கு தெரியுது. ஆனால் இவ்வளோ பெருசாக அப்படின்னு பார்க்கும்போது தான் செல்லத்தோட ரீசெண்டான சில வீடியோஸ் எடுத்து பார்க்கும்போது ஆமாங்க, செல்லத்துக்கு பிரம்மாண்டமாக தான் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. முன்னழகும் சரி பின்னழகும் சரி செம்ம சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இப்போ வர்ற ஃபங்க்ஷனுக்கெல்லாம் தாறுமாறான ரசிகர்களுக்கு செம்ம தரிசனம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம சாக்லேட் பியூட்டி Aishwarya Rajesh. நீங்களே பாருங்கள் எவ்வளோ பெரிய மனசுன்னு. எனக்கு அதை விட பெரிய மனசு அப்படின்னு சொல்கிறாங்க priya bhavani Shankar. நீங்களே பாருங்கள், சும்மா டைட்டாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டால் எவ்வளோ பெருசாக தெரியுது. எப்போவும் செல்லக்குட்டி லூஸான காஸ்டியூமே போட்டு வர்றதுனால செல்லத்தோட மேங்கோ சைஸ் யாருக்குன்னு தெரியலை. ஆனால் இந்த மாதிரி டைட்டாக ட்ரெஸ் போடும்போது தான் செல்லத்தோட பறந்து விரிஞ்ச மனசு எல்லாருக்கும் நல்லாவே தெரியுது. நீங்களே பாருங்கள், செல்லம் கையை தூக்கி அக்கில் காட்டினா அப்படியே கொழு கொழுன்னு சும்மா கும்முன்னு இருக்கும். அந்த மாதிரி இருக்குது செல்லத்தோட அக்கிலும் சரி காயும் சரி வேறு லெவலில் இருக்குது. செல்லம் இப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கு காரணமே வெறித்தனமாக பண்ணுற ஒர்க் அவுட் தான். ஆமாங்க, அப்பப்போ செல்லக்குட்டி வெளியிடுற ஒர்க் அவுட் வீடியோ பார்த்து ரசிகர்கள் மிரண்டு போயிடுறாங்க. ஏன்னா செல்லத்தோட டைட்டான காஸ்டியூமில் வேறு லெவலில் இருப்பாங்க. நீங்களே பாருங்கள். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி கீர்த்தி மாமி. ஆமாங்க, கீர்த்தி மாமி ரீசெண்டாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு சும்மா ரெட் கலர் பட்டு புடவையில் தக தகன்னு சும்மா மங்களகரமாக பார்க்குறக்கே கும்முன்னு வந்திருந்தாங்க. ஆமாங்க, இதை பார்த்தோன்னா அடடா செல்லக்குட்டி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு வந்திருக்கேன், எதுவும் நமக்கு கிடைக்காது அப்படின்னு ஏன் இருக்கும்போது ஆஹா செல்லக்குட்டி ஸ்லீவ்லெஸ் ஜாக்கெட்டை போட்டிருக்கே, கையை தூக்குனா அக்கிள் தெரியுமே அப்படின்னு நினைக்கும் போதே இப்படி கையை தூக்கி சும்மா சூப்பராக அக்கில் காட்டி ரசிகர்களுக்கு செம்ம தரிசனம் கொடுத்துருந்துச்சு. என்ன வீடியோ கிளிப்பிங் கிடைக்கலையே அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு ஃபங்க்ஷனுக்கு செல்லக்குட்டி வந்து இப்படி ஃபோனை வாங்கிட்டு ரசிகர்களோட செல்ஃபி எடுக்கும்போது சுற்றி சுற்றி காட்டும் போது ஆஹா அந்த அக்கிள் செம்ம சூப்பராக தெரியுதே அப்படின்னு சொல்லி செல்லக்குட்டியோட அக்கிள் தரிசனத்தை பார்த்து பரவசமாயி. இந்த கிளிப்பிங்கை பார்க்கும்போது என் மைண்டில் வந்தது ஒன்றே ஒன்று தான், கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா. அடுத்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா பார்க்கும்போது அடடா கண்ணா ரெண்டு பெரிய லட்டு தின்ன ஆசையா அப்படின்னு தோணுச்சு நண்பர்களே. அடுத்து megha akash Maldives போயிட்டு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குடா அப்படின்ற மாதிரி சூப்பராக காட்டியிருந்தாங்க. அடுத்து டைட்டான காஸ்டியூம்லேயே என்னடா இப்படி வெயிட்டாக காட்ட முடியும், பட்டனை போட்டால் தெரிச்சிரும்ல அந்த மாதிரி இருக்குது பூஜா குமாரோட காய். அடுத்து pragya nagra எப்போவுமே இப்படி கிளாமராக தான் வருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது பழைய ஃபோட்டோஸை தேடி எடுத்தால் ஹோம்லி ட்ரெஸ்லேயும் பயங்கர கிளாமராக தான் காட்டியிருக்கு. ஏன்னா செல்லத்தோட மனசு அவ்வளோ பெருசு. டைட்டாக ட்ரெஸ்ஸை போட்டால் சும்மா முன்னாடி ரெண்டு மலையும் மெகா சைஸில் தெரியுது. இந்த மலையை பார்த்தா நம்ம தம்பி சும்மா இருப்பானா, கடப்பாறையை தூக்கிட்டு இடிக்க போயிடுவான். அந்த மாதிரி இருக்குது செல்லத்தோட தாறுமாறான தரிசனம். நீங்களே பாருங்கள், சுடிதார்லேயே சும்மா வேறு லெவலில் இருக்குது செல்லக்குட்டி.
அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி சம்யுக்தா சான். அட செல்லக்குட்டி நான் சொல்கிறேன், இது ஆன்ட்டிப்பா அப்படின்னு தானே மைண்டில் நினைக்கிறீங்க. ஆன்ட்டியாக இருந்தாலும் செம்ம ஆன்ட்டி. அட குதிரைனே சொல்லலாம். சும்மா குதிச்சு குதிச்சு ஓடுனா வேறு லெவலில் இருக்கும். பாவனாவோட அடிக்கடி இவங்க வெளியிடுற வீடியோ பார்க்கும்போது டான்ஸ் வேறு லெவலில் இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது யாரா இந்த ஹீரோயின் லுக்கே செம்மையாக இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இவங்க பேர் ஆக்ட்ரஸ் திவி. ஆனால் செல்லக்குட்டி வெளியிடுற ஃபோட்டோ வீடியோவும் தாறுமாறாக இருக்குது. கண்ணிலேயே ஒரு போதை இருக்குது. செல்ல வெளியிட்டிருந்த இந்த காஸ்டியூமில் இருக்க ஃபோட்டோ ஷூட்டை பார்த்து ரசிகர்கள் மிரண்டு போயிட்டாங்க. ஆஹா, பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் அடுத்த குதிரை நமக்கு ரெடி ஆயிடுச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்குது செல்லக்குட்டியோட தரிசனம். அட போடுற ட்ரெஸ் எல்லாமே பிளாக்கு, அதில் தரிசனமும் தாறுமாறாக இருக்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா செல்லம் கையை தூக்கி கொழு கொழுன்னு அந்த டஸ்கி அக்கில் காட்டி ரசிகர்களை திணறடிக்குது. ஒரு கை பத்தாதான், இப்போ பாருங்கள் ரெண்டு கையையும் காட்டுறேன்னு சொல்லி ரெண்டு சைடு அக்கிலையும் தொடையும் காட்டி மிரட்டி விட்டுருக்கு. யார் அது செம்ம ஃபிகராக இருக்கே அப்படின்னு பார்த்தா அடா நம்ம லாஸ்லியா மாதிரி பிக் பாஸில் வந்து கலக்கின செல்லக்குட்டியாக இது. இதை பார்த்தோன்னே ரசிகர்கள் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், எங்களுக்கு ஆரஞ்சு மில்க் ஷேக் தான் வேணும் அப்படின்றாங்க. ஏன்னா செல்லத்தை க்ளோஸ்அப்பில் பார்த்தா எல்லாரும் அந்த மாதிரி தான் கேட்பாங்க, என்ன லிப்ஸ்டா அப்பா. கோட் படத்தை பார்த்தா யாருமே தலைவியோட இந்த சீனை மறக்கவே மாட்டீங்க. செல்லக்குட்டி இந்த சீனில் அவ்வளோ க்யூட்டாக ஹாட்டாக செம்ம சூப்பராக இருப்பாங்க. ஆமாங்க, செல்லக்குட்டி சும்மா சூப்பராக வயசு 42 அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்தளவுக்கு சும்மா செம்ம யங்காகவும் செம்ம சாமிங்காகவும் செல்லக்குட்டி இருக்கும். அதுவும் கண்ணை ரெண்டு சும்மா பண்ணு மாதிரி இருக்கும். லிப்ஸு அடடா அந்த கோவப்பழம் இன்னும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக தான்டா இருக்குது, 20 வயசில் பார்த்த மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி ஸ்னேகாவோட லிப்ஸு வேறு லெவலில் இருந்துச்சு. செல்லத்தோட அந்த க்யூட்டான எக்ஸ்ப்ரெஷன் அதை விட தாறுமாறு தக்காளி சோறு. என்ன நீங்கள் சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றே ஒன்று தான் பிடிக்கும், அது சேரினாலும் சரி சுடிதார்னாலும் சரி. ஆமாங்க, காயை காட்டுறது. ஆமாங்க, ஒரு சைடு ஓரமாக ஒதுக்கி விட்டு சும்மா சூப்பராக காயை காட்டிக்கிட்டு இருக்க நம்ம அனிகா செல்லக்குட்டி. நண்பர்களே, வீடியோ முடிஞ்சு போச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த ஹீரோயின் ஹாட்டாக இருந்தாங்கன்றதையும் கமெண்ட் பண்ணுங்கள்.